ம் மா போட்டு மா போட்டு ஒரு வாரம் ஆகுது.
நீங்க எங்க மாப்ப போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க? நான் பண்றேன்.
நீயும் போட மாட்டேங்கிற. நானே போடுறேன். நான் பாரு, நீ வீட் நீ வீட்டுல நீ வீட்டுல தானே இருக்க, பாக்கலாம்ல, மா போடலாம்ல.
இல்லங்க நான் பண்றேங்க, வேலையை முடிச்சுட்டு வரேங்க.
மாப்பு போடுறத விட என்ன வேலை?
மூணு.
என்ன ஒண்ணு ரெண்டு மூணு இருக்க, வீட்டுல சும்மா இருக்கு. இதெல்லாம் பண்ணி வச்சா எங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கு. அதை பண்ண முடியல உங்களுக்கு. ஐயா, என்ன எதுக்கு இப்ப நடிச்ச?
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? என்னை பார்த்தா கேன மாதிரி தெரியுதா உனக்கு?
இல்ல அப்படி எல்லாம் தெரியலையே,
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்பல இருந்து. வீட்டுல தானே இருக்க, வீட்டுல தானே இருக்க, குத்தி காமிச்சு பேசுறேன்.
சுத்தி காட்டலாமா?
கத்தி எடுத்து குத்தி காமிச்சு பேசிடுவேன் பாத்துக்க.
அது சும்மா துணி இருக்கு.
வீட்டுல சும்மா இருக்கேன்னு நினைச்சியா? காலையில ஏழு மணிக்கு எந்திரிக்கிறேன். ஏழு மணிக்கு எந்திரிச்சு டீ போடுறேன், காஃபி போடுறேன், உங்க அப்பா அம்மாவை பாத்துக்கணும், உன் பிள்ளைக்கு பால் கொடுக்கணும், அதுக்கப்புறம் காலை சாப்பாடு ரெடி பண்ணணும். இந்த இன் பிட்வீன் கேப்புக்குள்ள உங்க அப்பா அம்மா காப்பி கேட்பாங்க. அந்த காப்பியை போட்டு கொடுக்குற கேப்ல மதிய சாப்பாட்டுக்கான காய்கறியை வெட்ட, காய்கறி வெட்டி மதியம் சமைச்சுக்கிறப்ப எருமாடு மாதிரி நீ சாப்பிடுறது வீட்டுக்கு வந்து உனக்கு சாப்பாடு போட்டு உன் பிள்ளை எல்லாத்தையும் சாப்பிட வச்சு முடிச்சு பாக்குறதுக்குள்ள மூணு மணி ஆயிரும். அதுக்குள்ள காலையில இருந்து சேர்த்து வச்ச பாத்திரம் எல்லாம் சேர்ந்துரும். அதை திளக்கி பாக்குறதுக்குள்ள இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாத்தையும் துவைக்க போடணும். இந்த கேப்ல உங்க அப்பா மாண்டுருவாரு.
எம்மா டீய போட்டு கொடுமா.
டீய போட்டு கொடுத்தா அதுல உங்க அப்பா அதை குடிச்சு விட்டு
என்னம்மா ஏலக்காய் கம்மியா இருக்கு?
அப்படியும் பாரு, அதுல ஏலக்காய் போட்டு திருப்பி அந்த ஆளுக்கு டீயை போட்டு கொடுக்கணும். அது எல்லாத்தையும் முடிச்சிட்டு இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு காய போட்டுட்டு பார்த்தா உங்க அம்மா ஏமா வீடான வீட்டுல விளக்கு வைக்கலையான்னு ஒரு கேள்வி கேட்கும். அதுக்குள்ள நான் குளிச்சு முடிச்சிட்டு விளக்கு வைக்கணும். விளக்கு வச்சு முடிக்கிறதுக்குள்ள நைட்டு சாப்பாடு ஆரம்பிக்கணும். அதெல்லாம் முடிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்கி அடுத்த நாள் காலை ஏழு மணிக்கு இந்த சைக்கிளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து நீ கேள்வி கேட்கிறியா?
இல்ல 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 இல்லம்மா, இல்ல இல்லம்மா.
நான் சும்மா இருக்கனா? சொல்லுங்க, நாங்க சும்மா இருக்கமா? இல்லம்மா. பெண்கள் ஒற்றுமை ஓங்குங்க. பெண்கள்லாம் வாங்க, பெண்கள் இந்த கேள்வி கேளுங்க.